எல்லா புகழும் சாயப்பாவுக்கே. ஒரு விஷயம் நம்ம என்னென்னா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவாங்க. சில பேர் நிதானித்து செயல்படுவாங்க, சில பேர் அவசர அவசரமாக செயல்படுவாங்க. ரொம்ப நிதானிக்கிறேன்ற பேரில் ரொம்ப லோவாகவும் போகக்கூடாதுல்ல, அதே மாதிரி ரொம்ப அவசரமாகவும் போகக்கூடாது. எப்படி எந்த நேரத்தில் செயல்படணுமோ அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படணும். ஆனால் இது நம்மளுக்கு தெரியறதில்ல. எல்லாத்தையும் சீக்கிரமாக முடிச்சிடணும், சீக்கிரமாக பணக்காரனாயிடணும், சீக்கிரமாக கல்யாணம் ஆயிடணும், சீக்கிரமாக குழந்த பிறந்துடணும், சீக்கிரமாக அந்த குழந்தைக்கு எல்லாம் வேண்டியதெல்லாம் செஞ்சிடணும், அப்புறம் குழந்த பிறந்தோடனே அந்த குழந்தைய சீக்கிரமாக படிக்க வச்சிடணும், அது சீக்கிரமாக இன்ஜினியர் டாக்டர் ஆயிடணும். இப்படி மனசுக்குள்ளார ஏகப்பட்ட விஷயங்கள். நம்ம சீக்கிரமாக சீக்கிரமாக செஞ்சு என்னங்க செய்ய போகிறோம்? இப்போ பார்த்தீங்கன்னா, எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல, அதாவது ஒரு 5-6 வருஷம் அந்த மாதிரி இருக்கும். வீட்டில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். எல்லோரும் சொன்னாங்க, விசுக்குன்னு வேலையை செஞ்சு முடிச்சுட்டு வந்து உக்காந்துக்க வேண்டியதானே, உட்காந்து என்ன செய்ய போகிறோம்? உட்காந்தா வெட்டி அரட்டை அடிக்கணும். ரெண்டாவது தூக்கமாக வரும், தனியாக இருந்தோம்னா தூக்கமாக வரும். அதுக்கு ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா ஒன்றும் தெரியாது. நாங்கள் இந்த கடை வச்சிருக்கனால எனி டைம் வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். காலையில் டிஃபன்லாம் முடித்து எல்லா பாத்திரம்லாம் கழுவி முடித்து எல்லாம் பண்ணிவிட்டு திரும்பியும் மதியானம் லஞ்சுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு திரும்பியும் சாயங்காலம் கடை எடுத்து வைப்பாங்க. அந்த இதுக்கெல்லாம் இது பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். வீட்டில் வேலை சரியாக இருக்கும். எல்லோரும் உட்காந்து அரட்டை அடிச்சுட்டு இருப்பாங்க. நான் யாருக்கிட்டையும் போய் பேசவே மாட்டேன். அந்த மாதிரி ஒரு காலத்தில் இருந்துச்சு. அப்போ நான் யோசிப்பேன், அவசர அவசரமாக வேலையை முடிச்சுட்டு என்ன செய்ய போகிறாங்க அப்படின்ட்டு. வெட்டி அரட்டை அடிக்கிறதா பாக்கியாக இருக்கும். இதே மாதிரி தான் வாழ்க்கையிலையும் நிறையா பேர் அவசர அவசரமாக செய்வாங்க. என்னத்தை செய்ய சாதிக்க போகிறாங்கன்னே தெரியாது. அவசரமாக ஒரு செயலை செஞ்சு முடித்ததுக்கப்புறமா அடுத்தது என்ன செய்ய போகிறீங்க? எதுலேயும் கொஞ்சம் நிதானமாக ஹேண்டில் பண்ணாதான் நம்ம எடுத்து வைக்கக்கூடிய அடி எப்படி இருக்கும், கரெக்டாக வைக்கிறோமா இல்லையா அப்படின்னு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டு இதுக்கு சரியான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ட்ரிங்க்ஸ் அடிப்பாங்களா அவங்ககிட்டலாம் பார்க்கணும். எப்படின்னா, வீட்டில் எந்த காசு இருக்குது, எந்த காசை கைப்பற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக வீட்டில் இருக்க ஏதாவது ஃபங்க்ஷனாக எதாக இருந்தாலும் இழுத்து பிடிச்சி எல்லா வேலைகளையும் செய்வாங்க.
ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா அவங்க அல்பத்தனமாக அந்த 100 ரூபாயோ 500 ரூபாயோ பிடுங்குறதுக்காக தான் அத்தனை வேலைகளையும் செஞ்சுருப்பாங்க. நம்ம அத்தனை நேரமும் அவங்க மேலே வச்சுருந்த மதிப்பு இதுக்காகத்தானா அப்படின்னு நினைக்கும் போது சேன்ற மாதிரி ஆயிரும். நிறைய விஷயங்கள் அப்படித்தான் அவசர அவசரமாக அவசர அவசரமாக செய்வாங்க. பைக்கில் இத்தினூண்டு குழந்தைங்கள்லாம் சல்லு சல்லுன்னு போகுது. அப்படி போய் என்னத்தை சாதிக்க போகிறீங்க? போகும்போது எங்கே அப்படியே போயிட்டா என்ன செய்ய முடியும்? அழகான வாழ்க்கை கடவுள் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு, அதை அனுபவிக்க வேண்டாமா? ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, வேணுங்கிற ட்ரெஸ் எல்லாம் வாங்கி போடுங்க, நல்லா பண்ணுங்க. முதல்ல அதுக்கு உண்டான வருமானத்தை நம்ம ஈட்டிக்கணும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நம்மளுக்கு வாங்கி தர்றதுக்கு அம்மா அப்பா இருக்காங்க. அதுக்கு மேலே கணவன் வாங்கி தருவாங்க, மனைவி வாங்கி தருவாங்க. சில பேர் சொல்லுவாங்கள்ல, நான் எங்கள் மாமாவுக்கு எல்லாமே செஞ்சு தருவேன், என்னால் முடிஞ்சது எல்லாம் செஞ்சு தருவேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறையா பேர் சொல்கிறாங்க. சில பேர்த்துக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, சில பேர்த்துக்கு அந்த வாய்ப்பு இல்லை. ஆக மொத்தம் என்னென்னா, எங்கள் சித்தி சொல்லுவாங்க, நகை நட்டு நிறைய போடாட்டி பரவாயில்ல, நம்ம சேலையாவது விதவிதமாக கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னவோ உண்மைதான். லேடிஸ் வந்து அதிகமாக எதுக்கும் ஆசைப்படுறதில்ல. ஆனால் எந்த ஒரு விஷயமும் இருக்கிற வரைக்கும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. எதுலேயும் அதிகமாக நல்லது செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முந்திரி கொட்டை மாதிரி முந்திட்டு போகவே கூடாது. அது எப்படி இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு ஆபத்தை நிலைநாட்டும். அதனால் போக வேண்டிய இடத்துல அதிகமாக வேகமாக போகணும், ரேஸில் வேகமாக போகணும், அப்போவும் கொஞ்சம் நிதானத்தோடு போகணும். இதே வந்து சாதாரணமாக போகணுன்னா பைய போகலாம். இளந்தாரி பொண்ணை கூட்டிகிட்டு போகணுன்னா ஃபாஸ்ட்டாக போகிறதுல தப்பில்லை. அம்மாங்களை கூப்பிட்டு போனால் ஒரு நடுத்தரமாக கூப்பிட்டு போகணும். பாட்டிகளை கூப்பிட்டு போகணுன்னா கொஞ்சம் பைய ஓட்டிகிட்டு போகணும். இப்படி வாழ்நிலையோட சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட எல்லாத்தையும் வேகத்தையும் விவேகத்தையும் நிதானத்தையும் கடைபிடிக்க பழகிக்கணும். இல்லைன்னா எல்லாமே டேஞ்சராக தான் இருக்கும். ஒரே ஒரு வாழ்க்கை, நம்ம என்ன கேட்டாலுமே திரும்பி கிடச்சிரும், எல்லாமே திரும்பி கிடச்சிரும். ஆனால் நம்ம இழந்த வாழ்க்கை கிடைக்க போதா? கிடையாது. அது இழக்கிற நேரத்தில் தான் எல்லாத்துக்குமே புரியுது. யார் என்ன சொன்னாலும் அது மட்டும் யாருக்குமே புரிய மாட்டேங்குது. நீங்கள் இன்றைக்கி ஒரு 10,000 ரூபா ஏன் வச்சுருக்கீங்கன்னா அது முடிஞ்சிருச்சுன்னா அடுத்தது 20,000 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்கள். இப்படி தான் நம்ம அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுமே இருக்கணுமே ஒழிய அவசரப்பட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. அவசரம் என்றைக்குமே ஆபத்தில் தான் கொண்டு போய் முடியும். அவசர அவசரமாக பணத்தை செலவு பண்ணுறது, அவசர அவசரமாக அதை பண்ணுறது, இதை பண்ணுறது எல்லாமே ஆபத்தில் முடியும். பையன் மேலே ஏறி போவோம், ஒன்றும் அவசரமே இல்லை. நம்மளுக்காக சூப்பராக அங்கே நிறைய விஷயங்கள் காத்துட்ருக்கு மேலே. அதை அடையணும்னா மெதுவாக தான் போகணும், பார்த்து போகணும், நிதானமாக போகணும், நிறுத்தி போகணும். அப்போ தான் நம்ம ஒரு சூப்பரான இடத்துக்கு போய் நம்ம அந்த இடத்துல மட்டும் நின்று பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ மனசு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு தேவைப்பட்டது பூரா அங்கே தான் நிறைஞ்சிருக்கு. அதனால் வாழ்க்கையில் நிதானத்தை கடைபிடிங்க, பொறுமையாக இருங்க, சகிப்புத்தன்மையோடு இருங்க. நம்ம அங்கே போயிடுவோன்ற அதிக நம்பிக்கை வையுங்க. கடவுளோட ஆசீர்வாதத்தை வாங்குங்க. ஜம்முன்னு ஒரு சூப்பரான வாழ்க்கையை வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளை சரண்.